அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய வாரிசுகளுக்கு கொடுப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுக்கா கொடுப்பாங்க.
நான் டேஷ் டேஷ்னு வேற டேஷ்ன்னு பார்த்தேன்.
அது அந்த வாரிசுகளை தான் டேஷ்ன்னு சொன்னீங்களா?
நீங்க பாப்பீங்க. ஆமா ஆமா.
சரி சரி.
அதனால
ஓ, இந்த எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு மாதிரியா சார்?
உங்களுக்கு உங்களுக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசே இளைஞர் தானே, இளைஞர் கொடுப்பீங்களா?
ஆ. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது வயசுல இளைஞர் அணி செயலாளராக தான் இருந்தாரு.
ம். ஆனா பேப்பர்ல பார்த்தா ஐம்பத்தி ஒரு வயது முதியவர் தஸ்மோதி இறப்பு போடுறான்.
ஆ. ம். சிறப்பு.
ஏங்க இப்ப நீங்க என்னங்க இளைஞரணிக்கு வந்து அதை தலைமை தாங்கிறது வந்து ஒரு இளைஞர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆ. இல்லையா, அதுக்கு பேர் தான் இளைஞர் அணி.
எங்களுடைய கட்சி நாம் தமிழர், நாங்கெல்லாம் தமிழர்களாகத்தான் நாங்க இருக்கோம்.
ஆமா, இப்ப நான் தமிழ் தானே.
ஜாதி ஜாதி மதம் மொழி எல்லாம் இல்லைன்னாருல.
சாதியின் பேரால் நான் பிளவுபட்டிருக்கேன், ஒரு அடையாளத்தோடு இருக்கேன், நான் தமிழ் தானே. நான் உங்களை மாதிரி தெலுங்குனா நானு
ஏங்க இங்க இப்ப தெலுங்கனையும் தானே சேர்த்து வச்சிட்டு இருக்காரு.
இல்லையா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இருக்கட்டும், அவனும் மனுஷன் தான்.
இதுல என்ன தப்பு உங்களுக்கு?
அதை இதுவரை சொல்லலையே. இப்பதானே ஜாதி எல்லாம் ஒண்ணு சேர்க்கிறாரு. இப்ப எத்தனை கூட்டத்துக்கு போயிருக்காரு? இவர் மூணாவது கூட்டம் தானே இப்ப போயிருக்காரு.
அதெல்லாம் விடுங்க நீங்க
இங்க பாருங்க, அதை விடுங்க, இதை விடுங்க, இப்படி விடுங்க, சந்துக்குள்ள விடுங்க, பொந்துக்குள்ள விடுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இவ்வளவு இப்ப இதுக்கெல்லாம் எங்க இவ்வளவு பணம் வருது?
ஐயா. திரள் நிதி ஐயா, உங்களை மாதிரி ஐயா இதெல்லாம் திரள் நிதி, உங்களை மாதிரி திருட்டு நிதி இல்ல.
பணம் எங்க வருது? கோடிக்கணக்கா வருதா?
நோட் my point மயிலா, இது வந்து திரள் நிதி, உங்களை மாதிரி திருட்டு நிதி இல்லை.
ஓ
ஐநூத்தி முப்பது கோடி.
அட பாவீங்களா,
எத்தனை அது எத்தனை சைபரியா வர ஐநூத்தி முப்பது கோடிக்கு? ஆ, அதுவே தெரியாது இல்ல?
ஆ தெரியாது.
நீங்க நல்லா இருப்பீங்களா?
ம் மொதல் ஒரு ஐநூத்தி முப்பதை போடுறா,
நல்லா இருப்பீங்களா ஐயா?
ஆ.
அதுக்கப்புறம் கோடிக்கு எத்தனை சைக்கிள் அதை போட்டுக்கிறா.
எத்தனை சைபரு
அது இல்ல, எத்தனை சைபரெல்லாம் தெரியாது, ஆனா வாங்கிக்கிறது.
ஆ ஆ
ஆ? சரி, எதுக்கு கொடுத்தாரு மார்ட்டின் உங்களுக்கு இவ்வளவு பணம்?
எங்க கட்சி நிதி கொடுத்தாரு.
எதுக்கு கொடுத்தார்?
எதுக்கு கொடுத்தாருன்னா என்னடா லூஸ்தனமா பேசுற?
மாட்டுன்னா உழைச்சி சமைச்சு கொடுத்தாரா?
அவர் உழைச்சு சம்பாதிச்சாரா இல்ல அவரு வேற கடை சுத்தி?
இல்ல, ஒருத்தன் நான் நான் இப்ப உழைக்கிறையா, நான் ஒரு ஒரு லட்சம் உழைச்சு ஐயா என்ன காமாட்சி ஐயா கொடுத்துட்டு போவனா?
ஏமா
ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து.
நீ அடுத்த கேள்வி கேளுங்க.
அததான் அந்த பாட்டு தான் உங்களுக்கு பொருத்தமா இருக்குன்றேன்.
அப்படியா?
ஆஹ், என்ன பாட்டு பாட்டு?
என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
ஓ அதுவா, நாங்க பொய்யில பிறக்கல.
ஆஹ், பொய் மட்டும் தான் பேசுறீங்க நீங்க.
அது பொய்யில பேசுறது எல்லாம் இந்த இந்த சமூகம் தான்.
ஆஹ், இல்ல seeman இப்ப என்ன
இந்த சமூகம்னா பறையர் சமூகம். ஆதி ஆந்திரா,
ஐயா, ஆதி தமிழர் தெரியும் எனக்கு, அது என்ன ஆதி ஆந்திரா?
ஆதி ஆந்திரா,
ஆந்திராவிலே ஆதி,
ஆதி
ஆதி ஆந்திரா.
அந்த மீனிங் வந்துச்சு.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர்கள் திமுகவின் முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் புரட்சி தமிழகம் தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வாருங்கள், அவர்களோடு பேசுவோம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா காமாட்சி ஐயா, seeman அவர்கள் நூறு இளைஞர்களுக்கு தொகுதி ஒதுக்க போறேன் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அது மாதிரி உங்க கட்சியில எதுவும் இருக்கா?
எங்க கட்சியில அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
ஒன்றிய முதியவர்களுக்கு மட்டும்தான்.
இல்லை
எல்லாம் கொள்ளையடித்த பெரும் தொழிற்சாலைகள் தான்.
ஆ
அதாவது இளைஞர்கள் கொடுப்பாங்க, ஆனால் அது எந்த இளைஞருன்னு சொல்லி டேஸ் டேஸ் டேஸ். அதனால அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை.
டேஸ் டேஸ்னா தேவையில்ல ஆரம்பிக்குமா அது?
டேஸ்னா
அதாங்க டேஸ் டேஸ்ன்னு என்ன தெரியாதா? அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய வாரிசுகளுக்கு கொடுப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுக்கா கொடுப்பாங்க.
நான் டேஸ் டேஸ்ன்னு வேற டேஸ்ன்னு பார்த்தேன்.
அது அந்த வாரிசுகளை தான் டேஸ்ன்னு சொன்னீங்களா?
நீங்க பார்ப்பீங்க.
ம்
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஸோ அதனால அங்கே வந்து இளைஞர்கள் தான் அவங்கெல்லாம். இப்போ டிஆர் பாலு பையன் இளைஞர் தான்,
ம்
ஐம்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இளைஞர்கள்.
சரியா? அதனால
ஓ, இந்த எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு மாதிரியா சார்?
உங்களுக்கு உங்களுக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசே இளைஞர் தானே, இளைஞர் அணி கொடுப்பீங்களா?
ஆ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது வயசுல இளைஞர் அணி செயலாளராக தான் இருந்தாரு.
ம் ஆனா பேப்பர்ல பார்த்தா ஐம்பத்தோரு வயது முதியவர் பஸ் மோதி இறப்புன்னு போடுறான்.
ம் சிறப்பு.
ஏங்க இப்போ நீங்க என்னங்க இளைஞரணிக்கு வந்து அதை தலைமை தாங்கிறது வந்து ஒரு இளைஞர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆ இல்லையா, அதுக்கு பேர் தான் இளைஞர் அணி.
அணி இளைஞரணி, ஆனா தலைமை பொறுப்பு தலைமை
ஆ இருக்கிறது
இல்ல இல்லப்பா
பொறுப்பு இருக்கிறவங்களுக்கு வயது
இளவர்கள்.
இல்லப்பா இளைஞரணி சார்பா ஒரு மாரத்தான்
கொஞ்சம்.
ஆ
வைக்கிறோம்னா ஸ்டிக் வச்சு நொண்டி இளைஞரணி தலைவர் அதுல ஓடுறான்.
ஓடுறதா வீழ்ச்சி வச்சு தள்ளுறதா சொல்லுங்க.
ஏங்க எங்க தலைவர் இளைஞரணியில இருக்கும்போது அவர் தாங்க முன்னாடி தலைமை ஏற்று அந்த இதையே வழி நடத்திட்டு போனாரு.
ஐயோ இல்ல நான் உங்க தலைவரை சொல்ல ஐயா, பொதுவா சொல்றேன்.
எங்க மாநாடு ஒவ்வொரு மாநாட்டிலையும் இளைஞரணிக்கு அவர் தலைமை பொறுப்பை ஏற்று முன்னாடி அவர் நடப்பாரு. அவரை ஃபாலோ பண்ணி தான் எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க.
ஒரே நிமிஷம், ஒரே
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதாவது நூறு இளைஞர்களுக்கு கொடுக்குறாரு, வரவேற்கிறோம், நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு இல்லை.
ம் ம் ம்
அதே மாதிரி இவர் கட்சியில் பெண்களுக்கு சரிபாதி கொடுக்குறாரு.
ஆமா
பெண்களுக்கு சரிபாதி கொடுத்தாச்சுன்னா மீதம் இருக்கிறது நூற்றி பதினேழு தொகுதி.
சரி.
அதில் நூறு பேர் வந்து இளைஞர்களுக்காக கொடுத்துட்டா, சப்போஸ் நாளைக்கு மூர்த்தி மாதிரி ஆளுகள்லாம் கூட்டணியில் அங்கே உள்ளே போகும்போது அப்போ இவங்களுக்கெல்லாம் சீட் ஷேரிங் தரணும்ல.
ம் இளைஞர்களை போட்டுக்கிடுவான்.
சரி, அதை அவங்க பார்த்துக்கிட்டோம்.
ஆ
ஏ
உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை?
என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, ஏங்க ஏங்க அப்போ நான் இங்கே பாருங்க ஒரு விஷயம், நாங்கள் வந்து இவர் என்ன பேசினாரு என்ன செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
ஏன் அவங்க வீட்டில் கருவாடு குழம்பு வைக்கிறான், மீன் குழம்பு வைக்கிறாங்க, சாம்பார் வைக்கிறாங்க, உங்களுக்கு என்னங்க? ஆ ம் ஆ ஆ
இப்போ இந்த விஷயம் இது இப்படி சரி அவர் பார்த்துக்கிறாரு, நாளைக்கு உங்களுக்கு சீட்டு கொடுக்குறாரு கொடுக்கல, அது உங்க இஷ்டம்.
ஆ அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
ஆ நாங்கள் அரசியல் பேசாம அப்படின்னா அவையிலா பண்ண முடியும்?
அது அவர் வீட்டு அவர் வீட்டு கக்கூசியே எட்டி பார்ப்பீங்களா?
அரசியல் பேசிதானே ஆகணும். இங்க பாருங்க, எல்லாத்தையும் எட்டி தான் பார்க்கணும்.
ஆ seeman இன்னைக்கு நாலு தடவை மூத்திரம் பெஞ்சார்.
ஆ பார்த்தாரு, பா டாய்லெட் போனாரு அப்படின்லாம் பா, இதுதான் வேலை.
ஆ இதான் வேலையா உங்களுக்கு?
சும்மா வெட்டித்தனமா பேசிட்டு.
இது மானங்கட்ட வேலைங்க.
அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன பண்றாரு தெரியுமா?
ம்.
நாங்க வந்து தமிழர்கள் தான், தமிழர்கள் தான் நாங்க, இருடா நாங்க தான் தமிழர்கள்னு சொல்றாரு.
இல்ல, அவர் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லையே, பதில் இல்ல. ஆ. ம்.
தமிழர்கள் நாம் தமிழர்களா தான் நாங்க எல்லாம் இருக்கோம் அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்றாரு, ஒரு அதாவது தமிழ் தெலுங்கனை கொண்டு போய் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கிறிஸ்தவரை கொண்டு போய் வைக்கிறாரு.
அதாவது
அதுக்கப்புறம் ஒரு நாடாரை கொண்டு வைக்கிறாரு.
ஐயா,
அதுக்கப்புறம் ஒரு பறையரை கொண்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு முஸ்லீமை கொண்டு வைக்கிறாரு. அப்ப இப்ப இது இதெல்லாம் ஜாதி தலைவர்கள் தானே இவங்க எல்லாமே.
அதாவது எல்லோரும்
அப்ப ஜாதி தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறார்கள. இப்ப ஜாதி தலைவர்கள் பூரா ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியா தானே தேர்தலை சந்திக்க போறாரு. நான் தனிச்சு நிக்கிறேன் தனிச்சு நிக்கிறேன்னு அப்புறம் எதுக்கு இந்த உங்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்திருக்காரு? எதுக்கே ஒண்ணு சேர்த்தாரு?
ஒரு ஆலமரம் விழுச்சுன்னா அடியில சில முளைக்கும் சார்.
இங்க பாருங்க, இப்போ இல்ல இல்ல பா, முதல்ல இந்த இந்த ஜாதி சங்கங்களோட சேர்த்து இல்ல சமூக தலைவரோட சேர்த்து நான் தேர்தலை அணுக போறேன்னு எப்படா seeman சொன்னாரா?
ம்.
சொல்லல இல்ல, நான் தமிழனா தான் பண்ணுவேன்னாருல.
இருங்க இருங்க, ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் எல்லாம் சேர்ந்திருக்காங்க. என்ன அது நாளைக்கு எப்படி போய் நிற்குமோ அது அண்ணன் தான் முடிவு பண்ணோம், அது இருக்கிறவங்க முடிவு பண்ணணும். உங்க மா உ உ என்ன வந்தது?
சும்மா
அது மட்டும் இல்லாம
என்னங்க?
seeman தெளிவா சொல்றாரு, இங்க எல்லாரும் வாழலாம், ஆளுகின்ற அந்த இடம் மட்டும் நாங்க, எங்கள் ஆட்சியில் உங்களுக்கான அங்கீகாரம் தரப்படும்.
ம்.
காமாட்சி நாயுடுக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு எத்தனை உணவுப் பொட்டலங்கள் காமாட்சிக்கும் தரப்படும். இது இது இதுல என்ன தப்பு? எல்லாரும் வாழலாம், ஆனா ஆளுகின்ற தகுதி
ஆனா அவர் இதுவரை என்ன சொல்லிட்டு வர்றாரு? நாம் தமிழர் தமிழராக இருப்போம், நாங்கள் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டதான் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னாருங்களா இல்லைங்களா ஐயா? ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா.
எது?
எங்களுடைய கட்சி நாம் தமிழர், நாங்கெல்லாம் தமிழர்களாகத்தான் நாங்க இருப்போம்.
ஆமா, இப்ப நான் தமிழன் தானே.
ஜாதி ஜாதி மதம் மொழி எல்லாம் இல்லைன்னாருல.
சாதியின் பேரால் நான் பிளவுபட்டிருக்க ஒரு அடையாளத்தோடு இருக்க நான் தமிழன் தானே. நான் உங்களை மாதிரி தெலுங்குனா நானு
ஏங்க இங்க ஏங்க இப்ப அந்த தெலுங்கனையும் தானே சேர்த்து வச்சிட்டு இருக்காரு.
இல்லையா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இருக்கட்டும், அவனும் மனுஷன் தான்.
ஆஹ் அப்ப நாங்க வந்து வெறும் தமிழனை தான் சேர்ப்போம்.
ஏ எங்க ஊர்ல எல்லாம் வாழுங்கப்பா, எங்களை ஆளாதீங்கப்பா.
அதாவது நீங்க எப்படி ஆஹ் நீங்க எப்படி இல்ல இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பத்து சதவீதம் வச்சுக்கிட்டு நீங்க தலைமை பொறுப்புல இருக்கீங்க, தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் அடிமட்டத்துல இருக்காங்க.
ஆஹ்
அவர் என்ன சொல்றாரு, தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் மேல இருப்பாங்க, பத்து சதவீதம் சேர்ந்து இருக்க போறாங்க. இதுல என்ன தப்பு?
ஆமா, அவங்களுக்கு உரிய பங்கை தள்ளி சொல்லிட்டு போறோம்.
பங்கு தர போறாரு.
ஐயா வந்து பத்து சதவீதம் ஐயா
அப்ப எல்லா அரசியல் கட்சி மாதிரி தானே இவரும் கட்சி. இவருக்கு தனித்தன்மை எங்க இருக்கு?
இல்ல. இப்போ இப்போ உங்க இரு நான் வந்து கரெக்டான பாயிண்ட் வந்திருக்காரு.
அதைத்தான் நான் வர்றேன். நான் வர்றது என்னன்னா, இவரு தனித்தன்மை பேசுறாரு.
ஆஹ்
தமிழக அமைச்சர்கள் ஏழு பேர், எட்டு பேர், ஒன்பது பேர், பத்து பேர் தெலுங்கர்கள்.
ஆமா. ஆஹ் சரி சொல்லுங்க, இப்ப எதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் வந்து பெரும்பாலும் இருபத்தி மூணு சதவீதங்கிற Tamilnadu ல.
ம்.
எனக்கு எங்க ஒரு மணியாட்டத்துக்கு ஒருத்தர்.
ம்.
இது நடக்காது இல்லை எங்க ஆட்சியில. அப்பா பரர்கள் எத்தனை சதவீதம், நாடார் எத்தனை, தேவர் எத்தனை, வன்னியர் எத்தனை, மந்திர சபை பிரி, தெலுங்கு எத்தனை கூடு அவனுக்கு, இவங்க யாரு, சரி இவங்களுக்கு கொடு அப்படின்னு நாங்கள் சரிசமமாக பங்குட்டுறோம்ல.
வன்னியர் எத்தனை, ஆ ம்
இந்த ஓர வஞ்சனை பண்ண மாட்டோம்ல. இதுக்கு பதிலுக்கு தான்,
ஏதாவது சொல்ல போனாக்க உடனே எட்டு பேர் இருக்கீங்க,
ஐயா ஐயா பதில் மட்டும் தான் பேசுறேன்.
இதுக்கு பதில கேளு, பதில கேளு.
ஒன்பது பேர் இருக்கீங்க, அவசாரித்தனமா பேசுறீங்களே தவிர நியாயமா பேச
ஐயா ஐயா
நீங்க பண்ணது அவசாரி வேலை அது.
மாட்டேங்கிறீங்க. ஆஹ் நாங்க என்ன அவசாரி வேலை பண்ணோம்?
எப்படி பத்து பேர் எப்படி வந்த அமைச்சர் சொல்லு?
எங்க கட்சிங்க அது. எங்க கட்சியில கட்சியில உழைச்சு அவன் ஓடா தேஞ்சு அவன் அவன் வந்து
ஐயா
மக்கள் பிரதிநிதித்துவம் இது மன்னர் ஆட்சி இல்ல.
அந்த ஆமா மன்னர் ஆட்சியில எங்க கட்சி தான், எங்க கட்சி.
மன்னர் ஆட்சியில தான் அவர் இஷ்டப்படி போட்டுக்கலாம். மாமா மச்சான் வந்தவன் போனவன்
அப்ப எங்க கட்சியில நாங்க இஷ்டப்படி தான் போட்டுக்குவோம். எங்க கட்சியில நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க எங்க இஷ்டப்படி தான் போடுவோம்.
எப்படி ஐயா எப்படி ரெட்டியார் மட்டும் நாயுடு மட்டும்
எல்லாரும் vijay.
ஆமா, நாங்க எங்க ஆட்சியில நாங்க அப்படிதான் பண்ணுவோம்.
அத அதத்தாயா அதத்தாயா seeman மாட்டா. நீங்க இப்படி பண்றீங்கல்ல, அவர் சாதியால பிளந்து கிடக்கிறவங்களை எல்லாம் ஒன்றிணைக்கிறாரு.
ஆஹ் அடாடாடா, அதை இதுவரை சொல்லலையே.
இதுல என்ன தப்பு உங்களுக்கு?
இப்பதானே ஜாதி எல்லாம் ஒண்ணு சேர்க்கிறாரு. இப்ப எத்தனை கூட்டத்துக்கு போயிருக்காரு இவரு? மூணாவது கூட்டம் தானே இப்ப போயிருக்காரு.
அதெல்லாம் விட்டுங்க நீங்க.
இங்க பாருங்க, அதை விடுங்க, இதை விடுங்க, இப்படி விடுங்க, சந்துக்குள்ள விடுங்க, பொந்துக்குள்ள விடுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உண்மையை பேசுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், எங்களுக்கு பணமே இல்லை, பணமே இல்லைங்கிறாரு.
ம் ம் ம்
எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை கூட்டங்கள், எத்தனை பிரஸ் மீட், எவ்வளவு நடக்குது. இப்ப இதுக்கெல்லாம் எங்க இவ்வளவு பணம் வருது?
ஐயா திரள் நிதி ஐயா, உங்களை மாதிரி ஐயா இதெல்லாம் திரள் நிதி, உங்களை மாதிரி திருட்டு நிதி இல்ல.
பணம் எங்க வருது? கோடிக்கணக்கா வருதா?
நோட் my point மைலா, இது வந்து திரள் நிதி, உங்களை மாதிரி திருட்டு நிதி இல்லை
ஓ, திரள் நிதி எல்லாம். நான் ஒரு கூட்டத்துல கூட எவனுமே உண்டியல் குலுக்கியோ அல்லது துண்டை வச்சுட்டு
ஐயா. ஒரு ஒரு நோட்டீஸ் திரள்
ஐயா
குலுக்கியோ.
நிதிக்கு ஒரு நோட்டீஸ் போடுறாங்க, ஒரு ஸ்கேனு, அதுல வரும் நோட்டீஸ் வரும்.
ஆஹோ,
இப்போ திமுக இப்போ அவங்க கூட்டத்துல கொடை ஏந்தி வருவாங்க.
ஓ,
என்ன ஓ உங்களை மாதிரி கொள்ளாட்சி பணம் நினைச்சீங்களா?
நாங்க துண்டை வச்சு எல்லாம் வசூல் பண்ண காலம் உண்டு.
நீங்க அந்த காலத்தை கேட்கல, இப்ப எப்படி வசூல் பண்றீங்க?
துண்டேந்தி. இப்ப
இப்ப இப்ப இப்ப
வேட்டிய
எல்லாம்
இல்ல இல்ல இப்ப துண்டை போட்டு மறைக்கிறாங்க.
உருவுறீங்க. ஆ
ஏய் அதை மாற இதை மாற, ஏய் அங்க பாரு ஒரு கட்டு, ஒரு ஐநூறு கட்டு கிடக்கு, அதை போட்டு மாற, சாக்கை போட்டு மாற, கோணி போட்டு மாற, பெட்ஷீட் போட்டு மாற, ஏய் சாக்கடை உள்ள வை, ஏய் திரும்ப மாச்சார் வை.
ஆ சரி. ஆ இல்ல நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேக்குறீங்களே, திரள் நிதி வருது எங்க?
டேய்,
இல்ல இல்ல நிதி வருது எங்க இருந்து வருதுன்னு கேட்டேன். நீங்க அதே கேள்வியை திமுக எங்க இருந்து நிதி வருதுன்னு கேளுங்களேன்.
ஆஹ்
திராணி இருக்கா?
ஏன் திமுகவுக்கு நிதி தான் வந்துட்டு இருக்குல்ல, எங்களுக்கு தான் வெட்ட வெளிச்சமா இருக்கு.
எங்க இருந்து வருது?
எங்க இருக்கு?
ஆ
திருட்டு நிதி தானே.
எல்லாமே மக்கள் கொடுக்குறாங்க.
நாங்களும் தரல யாரும்.
நீ கொடுக்கல, மற்ற மக்கள். ஏய், ஒரு மெம்பர்ஷிப்பே நாங்க இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறோம்.
ஆமா ஆமா, மார்டின் கொடுத்தாரு, மக்கள் தான்.
ஆ கரெக்ட்.
ஆமா, மார்ட்டின் எங்களுக்கு
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அறுநூத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி, அறுநூத்தி ஐம்பது கோடி.
ஐநூத்தி ஐநூத்தி முப்பது கோடி, ஐநூத்தி முப்பது கோடி கொடுத்துருக்காரு.
சரி கரெக்ஷன். ஆ சரி. ஆ ஆ
யாரும் இல்லைன்னு சொன்னா? நாங்க இல்லைன்னு சொல்லலையே, ஸ்டேட் பேங்க்ல தானே வந்திருக்கு.
ஐநூத்தி
முப்பது முப்பது முப்பதோ
ஏ அப்பா.
நூறு ரூபாய் சம்பளம் வாங்கி நீங்க
முப்பத்தாறு கோடியோ.
ஆ
அரசு பள்ளிகள்ல இந்த துப்புரவு பணி செய்யறாங்க ஐயா. இன்னும் மாசம் நூறு ரூபாயா?
பாவம்.
ம்
உங்களுக்கு எவ்வளவு ஏது?
ஐநூத்தி முப்பது கோடி.
அடப்பாவீங்களா,
எத்தனை அது எத்தனை சைபரியா வரும் ஐநூத்தி முப்பது கோடிக்கு?
ஆ ஆ
ஆ அதுவே தெரியாதுல்ல.
நீங்க நல்லா இருப்பீங்களா?
தெரியாது. ம் மொதல் ஒரு ஐநூத்தி முப்பதை போடுறா,
நல்லா இருப்பீங்களா ஐயா?
ஆ
அதுக்கப்புறம் கோடிக்கு எத்தனை சைக்கிள் அதை போட்டுக்கடா.
எத்தனை சைபரு?
அது இல்ல எத்தனை சைபர்லாம் தெரியாது, ஆனா வாங்கிக்கிறது.
ஆ ஆ
ஆ சரி, எதுக்கு கொடுத்தாரு மார்ட்டின் உங்களுக்கு இவ்வளவு பணம்?
எங்க கட்சி நிதி கொடுத்தாரு.
எதுக்கு கொடுத்தார்?
எதுக்கு கொடுத்தாருன்னா என்னடா லூஸ்தனமா பேசுற?
மாட்டினா உழைச்சி சமைச்சு கொடுத்தாரா?
அவர் உழைச்சு சம்பாதிச்சாரா இல்ல அவரு வேற கருப்பு
இல்ல ஒருத்தன் நான் இப்ப உழைக்கிறையா, நான் ஒரு ஒரு லட்சம் உழைச்சு ஐயா இருந்தா காமாட்சி ஐயா அப்படி கொடுத்துட்டு போவனா?
ஏமா
உங்களால அதுக்கு ஆதாயம் இருந்தாதான் நான் கொடுப்பேன்.
டேய், டெல்லி அரசுக்கு மட்டும் ஒரு ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி கொடுத்துருக்காரு.
உடனே அங்க போயிருங்க.
ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ஒன்றிய அரசு கொடுத்துருக்காரு.
ஆஹ் ஒரு இத்தனோண்டு ஒரு ஸ்டேட்டுல இருக்க உங்களுக்கே ஐநூத்தி முப்பது கோடி, இந்தியா முழுக்க கட்சி வச்சிருக்கவங்களுக்கு ஆயிரத்தி நூறு கோடி கொடுத்தா என்ன தப்பு?
அது மட்டும் என்ன? அப்புறம் அப்புறம் என்ன தப்புன்னு இல்லை, அது மாதிரிதான் இதுவும்.
ஆஹ் நான் தப்ப உங்கள்ட்ட தான் கேட்டேன்.
என்ன தப்பு?
எதுக்கு எதுக்கு வாங்குனீங்க?
என்கிட்ட என்னது கேட்கிற? நாங்க வாங்கல, அவங்களா அதை வந்து பேங்க்ல போய் ஒரு இது இருக்கு, அந்த இதை ஃபுல்லப் பண்ணி அவங்களா பணத்தை போட்டு போயிட்டாங்க.
எது இருக்குது?
சார் இது வந்து பேங்க்ல வந்து, அதாவது பேங்க் இல்ல இல்ல அது மாதிரிதான் பேங்க்ல வந்து அதுக்குன்னு ஒரு
எது இருக்குது? இன்னும் அரசு தொட்டில ஏதாவது குழந்தைய வச்சுட்டு போன மாதிரி இல்ல சொல்றீங்க. சரி, அவன் ஏன் நாம் தமிழர் கொடுக்கல, admk கொடுக்கல, congress
ஆஹ்
அவன் யாருக்கு விரும்பப்படுறானோ அவங்களுக்கு தான் கொடுப்பாரு.
கொடுக்கல? ஏன் கூட்டு கலவானீங்களா நீங்க?
ஏன் இப்ப இப்ப seeman இவரு இவர்கிட்ட நம்ம vijay கூட இன்னைக்கு போயிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் அவருடைய மருமகன்.
ம்,
அவர் அநேகமா இனிமே இப்ப ஏற்கனவே நடந்த சில கூட்டங்களுக்கெல்லாம் அவர் தான் ஸ்பான்சர் பண்ணாருன்னு கூட கேள்வி.
ம்
சரி,
இது ரெக்கார்டு போறதுன்னா எனக்கு தெரியாது.
இப்ப சீமானை பத்தி கேள்வி கேட்டிருக்கீங்க. seeman நிதி வாங்குறாரு, இல்ல சாதிகளை ஒன்றிணைக்கிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, ஏ என்ன பயமா இருக்கு?
பயமா இருக்கா? கை நடுங்குதா?
நாங்க ஒரு அரசியல் கட்சி, நாங்க இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம எப்படி இருக்க முடியும்? நாங்க கேட்டுதான் ஆகணும்.
சரி, இதே கேள்விகளை seeman கேட்டா மட்டும் நீங்க பதில்
திருப்பி கேட்டா
அதை நாங்க பதில் சொல்லுவோம்ல.
பேச மாட்டீங்க. சொல்லலையே.
நான் அங்க பாரு, அவர் கேட்கறதுக்கு இப்ப நான் கேட்கறதுக்கு ஒரு மாப்பிள்ளை பதில் சொல்லுவாரா?
நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லலையே, அப்புறம் எதுக்கு அவர் மட்டும் பதில் சொல்லணும்?
அப்புறம் என்னத்துக்கு? அது மாதிரிதான் நாங்க கேட்கறத மக்கள் மன்றத்துல வைக்கிறோம், மக்கள் அதை பார்த்துக்குவாங்க.
ஆ ஆ
தேர்தல் வரும்போது மக்கள் இதெல்லாம் எப்படி என்னங்கிறத அதை பார்த்துப்பாங்க.
அவன் தான் பார்க்காத அளவுக்கு அவன் கண்ணில் ஒரு ஐநூறு நோட்டை ஒட்டிடுறீங்க.
ஓ ஒட்டிடுறீங்களே, ஒரு பாட்டிலும்
ஓ
நாய் நாய் இப்ப அதை வாங்கிக்கின்னு
போயிருது.
ஆஹ்
ஓட்டாடு வந்து நாய்க்கு ஒரு பிஸ்கட் போட்ட பின்னாடியே ஓடியாரு பாரு.
ம் ஆ
அந்த மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய் தட்டின உடனே உன் பின்னாடியே ஓடி இருந்துடுறேன் அவன்.
அது எப்படியா மாத்திடுறீங்க?
இந்த மாதிரி எல்லாம் மக்களை வந்து நீங்க இவ்வளவு தவறா பேசுறீங்க.
நான் உண்மைதானே?
அதெல்லாம் சும்மா சொல்லுங்க,
ஐயா, அவர் எல்லாரையும் சொல்லல, காசை வாங்கிட்டு ஓடுறவங்கள தான் சொல்றேன்.
ஏங்க ஏன் அண்ணன் தம்பி தாங்க
சும்மா இரு.
ஆ
இங்க பாரு,
சொல்றேன், இந்த நாய் அப்படிதாங்க கேட்கறான்.
ஆ
இங்க பாரு, மக்கள் வந்து மகேசன். அந்த
மகேசனா?
மகேசனத்தை ஐநூறு ரூபா நோட்டுல கண்ணை மறைச்சு போடுறீங்களாமே,
மக்களை வந்து கண்ணை மறைச்சோம், காதை மறைச்சோம், மூக்கை மறைச்சோம், ஏண்டா வாய்க்கு பத்தாத பேச்செல்லாம் பேசிட்டு
ஏன்
வாய்க்கு பத்தாம இல்ல.
இருக்க?
ஓட்டுக்கு காசுக்கு காசு வர்ற எங்க ஊருக்குன்னு சொல்லிட்டு சாலை மறியல் பண்றான்.
ஆ இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு இதை பார்த்திருக்கோமா எங்கேயாச்சும்?
ம்,
எங்கேயாச்சும் பார்த்துருக்கியா?
நம்ம நாட்டுல பாக்குறேன், திமுக ஆட்சியில பாக்குறேன்.
பாக்குற பாக்குற இல்ல, நாண்டுகிட்டு செத்து
ஏன் பொங்கலுக்கு காசு ஏன் பொங்கலுக்கு காசு தரல?
நாங்க ஏன் போகணும்? ஆஹ்
அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருதுல சேர்த்து கொடுத்துருவோம்.
சேர்த்து கொடு.
கொடுப்போம்ல, உங்களுக்கு என்ன?
அதான் அதான் நீ கொடுத்த உடனே திருப்பி காட்டுறான்.
ஆ சும்மா
ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து.
நீ அடுத்த கேள்வி கேளுங்க.
அததான் அந்த பாட்டு தான் உங்களுக்கு பொருத்தமா இருக்குன்றேன்.
அப்படியா?
ஆஹ் என்ன பாட்டு பாடுனது?
என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
ஓ அதுவா, நாங்க பொய்யில பிறக்கல.
ஆஹ் பொய் மட்டும் தான் பேசுறீங்க நீங்க.
அது பொய்யில பேசுறது எல்லாம் இந்த இந்த சமூகம் தான்.
ஆஹ் இல்ல seeman இப்ப என்ன
இந்த சமூகம்னா பறையர் சமூகம் எப்படி வரா இருப்பாரு. அடா பாவி, ஹரிச்சந்திர பரமையில வந்த நாங்களை, ஈசன் வழி வந்த எங்களை, பர ஐயரை
ஏன் அப்படி உங்களுக்கு அங்கேயே போகுது எப்படி? ஆஹ் ஆஹ் ஆஹ்
இங்க பாரு, ஹரிச்சந்திரன் வந்து
இந்த மாதிரி சொல்றீங்க.
ஆஹ்
அவன் வந்து அந்த துரோணாச்சாரியாரா அந்த ஆள் யாரு, அந்த அவர் விஸ்வாமித்திரர், அவருக்காக இவர் அந்த வேஷம் பூண்டாரே தவிர அவன் வந்து பறையர் இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
அதுவே என்ன கேட்டாக்க எல்லாமே நாங்க பறையர், நாங்க நாங்க வந்து ஹரிச்சந்திரன் பரம்பரைங்கிறீங்க.
வேற என்ன
ஹரிச்சந்திரன் எங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு பாட்டு பாடிட்டு போயிட்டான்னா அவன் ஹரிச்சந்திரன் பரம்பரை ஆயிட முடியுமாங்க?
சொல்லுங்க. அப்ப நீங்க நீங்க பறையிற அது ஒரு தடவை சொன்னீங்க, நானும் பறையிறேன் தானே.
நாங்க என்னங்க, நாங்க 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 பறையர் இல்லைங்க, ஆதி ஆந்திராங்க.
ஐயா, ஆதி
ஆதி ஆந்திரா,
ஆதி ஆந்திரா,
தமிழர் தெரியும் எனக்கு, அது என்ன ஆதி ஆந்திரா?
ஆந்திராவிலே ஆதி,
ஆதி
ஆதி ஆந்திரா.
அந்த மீனிங் வந்துடுச்சு இப்போ.
இவர் சர்டிபிகேட் எப்படி இருக்கும் போது வாங்கிப்பாரு, அதுல ஆதி ஆதி திராவிடர்னு தான் இருக்கும்.
என்னது
அந்த
பறையர்னுக்குதுங்க,
பறையர் வாங்கிட்டீங்களா?
வார்த்தையை போட்டது யாரு?
போராடி வாங்கிட்டோம்.
போராடி வாங்கிட்டீங்க. ஆதி
அவரு அவர் மானம் இருக்கு வாங்கிட்டாரு போராடி.
நாங்க எதுக்கு வாங்கணும்? அது அது இங்க பாரு,
நீங்க என்ன போட்டிருக்கீங்க உங்க இதுல?
ஐயா நீங்க ஒன்னும் ஆதி ஆந்திரான்னாங்கிறீங்க.
அதேதான் ஆதி ஆந்திரா தான்.
அப்படியாயா?
இப்ப நான் இந்த சீட்ல போய் நிக்கலாம்.
எதுல?
எதுலையா?
ஆஹ்
அடப்பா, இங்க எஸ்சி சீட்ல
எஸ்சி சீட்ல.
அதையும் விட்டு வைக்கலையா?
அதே அதே இல்லையா, பார்த்தா தீட்டு, எங்களை தொட்டா தீட்டு, ஆனா எங்க தொகுதியில கொண்டு வந்து நிப்பீங்க. ஏன் சப் ஏன் சப்ளா இல்ல, அதுல கொள்ளை அடிப்பீங்க, அதெல்லாம் தீட்டு இல்லை.
உங்க தொகுதியா? உங்க தொகுதியா? அது எப்படிங்க உங்க தொகுதி ஆகும்?
ரிசர்வ் தொகுதி யார் தொகுதி?
ரிசர்வ் தொகுதி ஆதி ஆந்திராக்கெல்லாம் பங்கு கொடுக்குறீங்க.
ஆதி ஆந்திராவுக்கு ஐயா, ஆதி ஆந்திராவுக்கு இருக்காயா?
ஆமாடா,
சரி, இப்ப நான் ஆதி திராவிடரு, நான் ஆந்திரால போய் நிக்க முடியுமா?
ஆமா. எது அங்கேயும் அதை இது செல்லுங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, குஜராத் எல்லா நாட்டுக்கும் இது வந்து மொத்தத்துக்கு உண்டு, மொத்தத்துக்கு உண்டு.
நின்னா உங்களால விட்டுருவானான்னு கேக்குறேன். உங்க ஆளுங்க விட்டுருவாங்களா? உங்க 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 ஆளுங்க விட்டுருவாங்களா?
எங்காலும் விடுறான் உள்ள, நீங்க போய் நில்லு, யாரு வேணான்னா.
ஓ என்ன அப்படியே cm ஆக்கி விட்டுருவாங்க Tamilnadu மாதிரி?
ஆஹ்.
நான் Tamilnadu ல உங்களை cm ஆக்கிட்டாங்க, நீ அங்க போய் cm ஆக்கிட்டு.
இல்ல இல்ல, வேற ஒரு ஆளை இங்க cm ஆக்கணுமா, அந்த மாதிரி அங்க ஆக்கி விட்டுருவாங்களான்னு கேக்குறேன்.
அது ஏன் சார் நீ?